கீழே நடக்கிறதுக்கும் எனக்கு சம்பந்தம் கிடையாடா, அந்த பேர் என்ன மேலே விட்டுருக்கான்னு. கல்வியை இலவசமாக கொடுத்தான் எங்கள் தலைவன் காமராஜ். துரைமுருகன் மந்திரி, திமுக மந்திரி சொன்னார், நான் இன்னைக்கு மந்திரியா இருக்கேன், எம்ஏபிஎல் படிச்சிருக்கேன்னா காமராஜ் காரணம். எஸ்எஸ்எல்சி வரை இலவச கல்வி இல்லைன்னு நான் படிச்சிருக்க மாட்டேன். அவர் இந்த காமராஜெல்லாம் மறக்கவே கூடாது. காமராஜருடைய பிறந்த நாளுக்காக மூணு சினிமா போடுறானே டிவியில். காமராஜ் மேலே என்ன பற்று அவனுக்கு? இந்த தொலைக்காட்சியெல்லாம் பாருங்க, நான் வேண்டாங்களம்மா, ரொம்ப பார்க்காங்க. நாதஸ்வரத்தில் ஆரம்பிச்சு அதில் அந்த பரமு தங்கச்சி அந்த குடியார பேர் திருட்டு பைய கூட வாழ மாட்டாங்க. அவ அம்மா எப்படியாவது வாழணுங்கால அந்த திருமுருகனை கொன்னான்னா அந்த டைரக்டரை. ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளை குடியாரம் கூட திருடம் கூட வாழ மாட்டேன்னு சொன்னால் அந்த பிள்ளைய ஆதரிச்சு நீ வாழாதேன்னு சொன்னா பெத்ததாய் வாழணுங்க எப்படியாவது. ஏன்ட்ட ஒருத்தன் கேட்டான், அண்ணாச்சி சீரியலும் பார்ப்பேன், பார்த்தா தானே உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கலாடா, உங்களுக்காக தான் நானும் சீரியலை உட்காந்து. பெண்கள்கிட்ட வெளிப்படையாக கேட்க, எந்த தொடர்லையாவது பெண்களை மரியாதையாக காப்பாற்றினான். அக்கா வாழ்க்கையை தங்கச்சி கெடுக்கா, தங்கச்சி வாழ்க்கை அக்கா கெடுக்கா, மாமியாரை கொல்ல மருமக முயற்சி பண்ணா, மருமகளை கொல்ல பூரா பெண்களை தப்பாக தான் காட்டுறான். அவ்வளோ பொம்பளை உட்காந்து பார்க்காள. அப்போ எல்லாத்துக்கும் இதெல்லாம் செய்யணும்னு நினப்பு இருக்கு. அதனால் டிவியில் பார்த்து மகிழ்ச்சியாக இருக்காளுவோ. நம்ம வீட்டில் தான் முடியல, இந்த சீரியல்லையாவது மாமியாரை கொண்டுட்டாள மகிழ்ச்சி தான்ட்டு. இதெல்லாம் உளவியல் ரீதியிலான சங்கடம். நமக்கு மனசுக்குள்ள சங்கடங்கள் கிடைக்காத. குழந்தைகளுக்கு திருக்குறள் வாங்கி நீ இன்னொன்று செய்யணும்ப்பா, திருக்குறள் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு உங்கள் ஊரில் பிள்ளைகளுக்கெல்லாம் கூட திருக்குறள் படிக்க சொல்லு. பாரதியார் புத்தகம் இருபது ரூபாய்க்கு கிடைக்கும், படிக்க சொல்லு. பாரதியார் புத்தகம் கொடுக்கணும். அவன் எவ்வளோ செய்தி சொல்லிட்டு போனான். இந்த நாட்டை எத்தனை சொன்னான். வெள்ளி பனிமலையின் மீது உழவும், அணி வேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் அன்று. பரலி சூழ்நிலை இப்போ பிள்ளைக்கு அவன் கடிதம் எழுதுறா, தம்பி தமிழச்சியை தவிர இன்னொரு பெண் அழகாய் இருந்தால் கூட என்னால் பொறுக்க முடியவில்லைங்க. தமிழச்சியை தவிர இன்னொரு பெண் அழகாய் இருப்பதை கூட என்னால் பாரதி சொல்லணும் இல்லையா? பின்னோர் இராவிலே பெண்மை உலகின்ற கண்முன்னே வந்தது கன்னி வடிவம் என்றே சற்றே களி கூர்ந்து சற்றே அருகிற் சென்று பார்க்கையில் அன்னை வடிவமடா, இவள் ஆதி பராசக்தி தேவியடா, இவள் இன்னொரு வேண்டுமடா. பின்பு யாவும் அவன் கவிதையெல்லாம் சொல்ற விதமா சொல்லணும். அச்சமில்லை அச்சமில்லைலாம் எப்படி சொல்லணும்? எங்கள் ஊரில் ஒரு ஐயர் சுதந்திர தினத்துக்கெல்லாம் வந்து அந்த பாட்டு பாடி பாரதியார் அவர் தான் முன்ன முதலே கொண்டிருப்பார்னா எனக்கு சந்தேகம் அவருக்கு மேலே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையேன்னாரு. இல்லை நம்ம கூலிப்படை எவனையாகட்டும் போல இந்த ஐயனை கொல்லுங்களே, இவன் பாரதியார் குடும்பத்துக்கு வேண்டாத ஐயனா இருப்பான் போல தெரியுது. அச்சமில்லை வந்து உச்சி மீது வான் இடிந்து விழுந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அப்படி சொல்லி கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுங்க முதல்ல. எல்லா மொழியும் படிக்கணும் நம்ம பிள்ளைகள், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. யாமறிந்த மொழிகளே தமிழ் மொழி போல் இதாவதெங்கும் காணும் அமரகவி பாரதி சொன்னான்னா எட்டு மொழி படித்து கற்று துறை போய் எல்லா மொழியும் எழுதுவான் பேசுவான் முடியும் அவனால. அதனால தான் சொன்னா நான் படித்தவங்களை யாம் அறிந்த எல்லா மொழியும் நான் அறிந்திருந்தேன், அதில் தமிழ் ஒன்று தாண்டா.
நரசிம்மராவுக்கு பத்து மொழி தெரியும், எழுதுவார், பேசுவார். அந்த நாராயண தத்தி வரைக்கும் முப்பது மொழி தெரியும். நான் கூட டூர் போயிருக்கேன். அதை பற்றி அவனா நரசிம்மராவை பற்றி கவலைப்பட்டானா? அந்த ஆள் இன்னும் சிரிக்கவே மாட்டான்னா. எதை பற்றி இவன் பிரதம மந்திரி அந்த ஆள்கிட்ட கேட்டேன், ஏன் சிரிக்க மாட்டேங்க? சிரிக்க மாதிரி நாடு இல்லையடா, எங்கே போனாலும் குண்டை வெடிக்கானுவோ, அதான் சால்வப்படும் கூட நான் திரும்பியே பார்க்க மாட்டேன். பார்த்தியா நம்மளை ஏதாவது பண்ணிட்டோம்னா. ரொம்ப மகிழ்ச்சி. வசந்துட்டு நான் என் வாழ்க்கையில் முத முதல்ல ஒரு சின்ன பிள்ளை புஸ்தகம் எழுதி ஒத்துக்கிட்டது இவனுக்காக தான். ரொம்ப வெளிப்படையாகவே நான் சொல்லிடுறேன், என்னை கூப்பிட்டா என் பிள்ளை அவளும் என் பிள்ளை தான், இவங்களும் தான் வருத்தப்படக்கூடாது. நான்லாம் வந்தால் மகாத்மா காந்தி மாதிரி தலைமை தாங்காமல் ஆள் இருக்கக்கூடாது, அவர் மட்டும்தான் பேசிட்டு போவார், எனக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. எழுதி வச்சு பேசுறது இல்லையா வர்றது. இன்னொரு இன்னொரு இருபது கவிதை உங்கள் கவிதை சொல்ல வேண்டியது பூரா தடைப்பட்டுட்டு வெளிப்படையாக சொல்லிடணும்ல. அப்போ தான் அடுத்த தடவை கூப்பிட்றவனுக்கு யோசனை வரும்ல நம்மளை கூப்பிடும்போது. அது மாதிரி இந்த இலங்கை சகோதரியை பாராட்டுறேன், அந்த வடிவமைப்பு ரொம்ப என்ன அந்த அந்த பொண்ணுனுடைய வடிவமைப்பு நல்லா இருக்கு. நம்மளை மாதிரி அவளும் கருப்பாக இருக்கா, அதனால நம்ம ஒரு செட்டி சத்துக்கணும்ல அப்படிங்கும். அந்த நமக்கு உறவுங்கிறது உறுதியாயிட்டு நம்ம ஆள் தான், அது ஒன்றும் சந்தேகமே. அது மாதிரி இந்த ஃபேர் அண்ட் லவ்லிலாம் போடாதீங்கம்மா. ஆமாம், இல்லை அதுக்கு ஃபேர் அண்ட் லவ்லி மேலே இதுவரை ரெண்டரை லட்சம் வழக்கு இந்தியாவில் நடந்திருக்கு. கடைசியாக நான் ஒன்று சொல்லி முடிக்கட்டுமாம்மா? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க பாருங்க எல்லாரும். இவ்வளோ நேரம் சிரிச்சிங்கல்ல, இதை வீட்லேயும் சிரிங்களேன். வீட்டுக்குள்ளே போனோன்னு அவன் அதுக்கு மேலே குரங்கு மாதிரி வரான். ஏன் அங்கே சிரிச்சிட்டு இருந்தேல்ல, அது உன் துன்பம் தாங்காம தானே அங்கே போய் சிரித்தேன். அது சொல்லப்படாது. பொண்டாட்டி அவள் தான். இப்போ இப்போ மாதிரி இதெல்லாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது. எங்கள் காலத்துலாம் காதலிக்க முடியுமா மருதுறாரு? நம்ம கல்யாணம்லாம் எப்படி நடந்தது? மணவடையில் தாலி கட்டும்போது தானே அவளை பார்த்தோம். அப்படி தானே பல பேர் மாட்டிக்கிட்டோம் எங்கள் காலத்தில். எப்படி மாட்டினோம்னு எங்களுக்கு எங்கள் அப்பா அம்மா பொண்ணு பார்த்தாங்க, கொண்டு மேடையில் வச்சாங்க. கெட்டுனா அப்படி கெட்டின அப்புறம் தான் ஓ இதான விஷயம் அப்படின்னு வாழ்ந்துட்டு தானே இருக்கோம்மா. அன்பா இருங்க, அன்பின் வழி எது? வள்ளுவர் சொன்னார், ஒருத்தன் உயிரோடு இருக்கான்னு நான் எதை வச்சு நிரூபிப்பேங்கிறார் வள்ளுவர். அவன் அன்பா இருந்தா தான் அவன் உயிரோடு இருக்கான்னு அர்த்தம். எங்க அப்பா எப்படி சொன்னா பார்த்தீங்களா வள்ளுவன், அன்பா இருந்தா தாண்டா அவன் உயிரோடு இருக்கான், இல்லைன்னா என்புதோல் பொறுத்த உடம்புங்கிற, அது வெறும் உடம்பு. நான் உலகம் பூரா போறேன் எல்லாம் இந்த இவன் எதுக்கு ஏன்டா அன்பான அந்த பிள்ளை? உண்மையில எனக்கு இவன் ஒரு பெரிய ஆச்சரியம், பெரிய ஆச்சரியம். இத்தனை நல்ல பண்புகளோடும் ஒழுக்கத்தோடும் ஒரு இளைஞன் இந்த காலத்தில் இருக்கிறான் என்று எனக்கு முதல் முதல் தன்னை நிரூபித்துக் கொண்டவன் இவன் ஒருத்தன் தான். அப்பா அம்மா மேல பாசம், எல்லார் மேலேயும் பாசம், அவன் மேல அவனுக்கு ஆயிரம் பாசம், அவன் புள்ள மேல ஆயிரம் பாசம். மிரண்டுட்டேன். சிகரெட்டை என் மகளுக்காக விட்டேன்னு ஒரு தகப்பன் சொல்லியிருந்தானா எனக்கு தெரிஞ்ச அனிமா இந்தியாவில் இவன் ஒருத்தனா தான் இருக்கும். என் பிள்ளைக்காக நான் சிகரெட் விட்டேன் ஐயா, முத்தம் கொடுக்க போனா அவன் முகத்தை என்ன சிந்தனை அது. நல்லா இருக்கும். இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. மாமாக்கு என்ன மாமான்னு ஒத்துக்கிடுவியா? ரொம்ப கருப்பாக இருக்கான் மாமா வேண்டான்றாது, அது வேற. என்ன பண்ண, எனக்கு தான் அவன் பையனாக இருக்கான், அதனால என்ன மாமான்னு மகிழ்ச்சியாக இருங்கப்பா. எல்லாரும் உங்ககிட்ட எல்லாம் கேட்கமா, மகிழ்ச்சியாக இருங்க. வீட்டுக்காரர்கிட்ட அன்பா இருங்க. ஆம்பளைட்ட சொன்னீங்க, பொம்பளைய தோளில் சாச்சிக்கிடுங்க ஐயா. என் கண்ணுன்னு சொல்லேன், பொய் தான்.
ஒரு மாதம் சொல்லிட்டேன்னா பழக்கமாயிரும். அப்புறம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அன்பா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டே இருங்க, அது அப்புறம் பழக்கமாயிட்டு வைங்க, சரியா போயிடும். சண்டை போட்டுக்கிட்டே எப்போ பார்த்தாலும் எவ்வளோ பாரு, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காவ. ஆ ஒரு டீமே வச்சிருக்கா. நம்மளோட சரி கட்டினா தான் நம்ம தேர்தல் நிற்கும் ஒரு மூணு ஓட்டு நமக்கு உண்டு கட்டாயம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ விவரமாயிட்டான்னா நமக்கு ஓட்டு போட மாட்டான், அது வேற. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இவன் நிறைய எழுதணும். வசந்த் நன்றி சொல்லுவான்ல, நன்றி சார். நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சி. அவங்களெல்லாம் நான் முதல்ல பேச சொல்லல, நான் போகணும், ஓய்வு எடுக்கணும். காலையிலேருந்து நண்பர்கள் வந்துட்டே இருந்தாங்க. ரொம்ப நன்றிடா உனக்கு. ஒரே ஒரு விஷயம் அதான் திரும்ப வந்திருக்கவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், பொண்டாட்டி அடித்தா சுகம், அதெல்லாம் பட்டா தாண்டா தெரியும், அதெல்லாம் சுவைக்க தெரியல ஒருத்தனுக்கும். ஓங்கி ஒரு அடி விட்டான்னா ஒன்றும் சொல்லக்கூடாது, பட்டுக்கணும் வரலாம். ரொம்ப நாளும் நினச்சி விடா அடிக்கணும்னு, நல்லா இருந்துன்னு சொல்லிடுறேன். அவளுக்கே அது அப்போ ஒரு வெக்கம் வரும்பார் அவளுக்கு. நீ வாழ்நாள்லேயே அவளை அப்படி வெக்கமாக பார்த்துருக்க மாட்டேன். என்ன வாழ்க்கையை ரசிக்க தெரியாமல் இருக்கானுடைய. சிவாஜியை படு சிவாஜி படங்கள்லாம் பார்த்தா தான் தெரியும் என்ன மருதுறார். இந்த இந்த பின்னால் அந்த இந்த கழுத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் வர தெரியுமா சிவாஜி கணேசன். எல்லாம் பண்ணுங்க ஐயா, இதை சொல்லிக் கொடுக்க நான் திருநெல்வேலிலேருந்து வரணுமா, என் பிள்ளை வேற செலவழிக்கணுமா? கொஞ்சுங்க ஐயா பொண்டாட்டிய. பெண்கள்ட்டையும் சொல்கிறேன், ஆம்பளை கொஞ்சுங்க, எங்கம்மா போவான்? நீங்களும் கொஞ்சம் இறக்கப்படணும். நீங்கள் இளவு இறக்கப்படாதனால பஸ்ஸில் எவமலையாக கை வச்சுட்டு அடி வாங்குதான் உணவா. அது அது இன்னொன்று சொல்லட்டுமா, நாற்பது வயசுக்கு மேலே தான் ரொம்ப ஆம்பளைக்கு பொம்பளையை தேடும். அவளுக்கு அவனுக்கு தேவை. அப்போ கொஞ்சிருங்க. நான் மதுரையில் ஒரு இந்த இது ஈவிடிசிங் ஒரு விழா தினமெல்லாம் நடத்தினா, அதில் ஒரு பெண் போலீஸ் அதிகாரி ஆட்டோ ஓட்டுற பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் என்ன சொல்ல தெரியுமா, சின்ன பையங்க கிட்ட சேட்டையே பண்ண மாட்டேங்காயா, நாற்பது வயசுக்கு மேலே தான் சேட்டை பண்ணதான்னா. அதை தான் நம்ம கிழவனுக்கு அந்த காலத்தில் நாற்பது வயசுல நாய் குணம்னா அதை தான் அவன் சொல்கிறான். காதல் பண்ணுங்க ஐயா, ஒன்றும் தப்பே கிடையாது, நம்ம வீட்டில் பண்ணணும். அந்த இளவையும் சொன்னேன், அந்த எல்லா தாய்மார்களும் அவர்கள் குழந்தைகளுக்கு அவர்களே பால் கொடுக்க வேண்டும் பிரதம மந்திரி சொன்ன மாதிரி நானும் சொல்ல வேண்டியிருக்கு. மகிழ்ச்சியா இருங்க. நான் உங்களை பார்த்தா மகிழ்ச்சியா பார்க்க நினைக்கிறேன், நிச்சயம் செத்து போயிடுவோம். அதையும் நினைவுல வச்சுக்கிடுங்க. அப்போ வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துடணும்ல. என்ன மருதுரா, நம்மளாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நமக்கு ஏதாவது கவலை இருக்கா? எங்கள் வீட்டுக்காரங்களாம் எங்கள் எங்களை பார்த்து அவங்களுக்கு, ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்களாம் எங்களை ரொம்ப ரசிப்பாங்க. இப்படி ஒரு லூசு கிடைக்கவே கிடைக்காது யாருக்கும்னு சொல்றாளவா. ஆம்பளைட்ட சொன்னேன், லூசுன்னு சொன்னான்னா அது டாக்டர் பட்டம் மாதிரியா? பொண்டாட்டி சொன்னான்னா, பொண்டாட்டி உங்களை தினசரி லூசு பட்டம்னு சொன்னா என்ன, நீங்கள் நூறு டாக்டர் பட்டம் வாங்கிட்டேன்னு அர்த்தம். கொஞ்சங்க. பெண்கள்ட்டையும் சொல்றேன், செல்லம்மா அப்படி அப்படி தட்டு தட்டேன், புரியுதா? வெளியில போயிட்டு வந்தான்னா முந்தானை வச்சு நல்ல முகத்தை தொடச்சி விடுங்க பெண்கள். துண்டு கிண்டு வச்சு துடைக்கக்கூடாது. இந்த முந்தானை வச்சு பக்கத்தில் போய் நெருங்கி துடைச்சேன்னு வைங்க, அப்புறம் நீங்கள் நாயே வளர்க்க வேண்டாம்.
அந்த நாயே எல்லாம் செய்யும். அதே பேப்பர் வாங்கிட்டு வரும், அதே காப்பி வாங்கி. சந்தோஷமா இருங்கய்யா. நான் என்னையா கேட்க போறேன், நான் எவ்வளோ நாள் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. அது சொன்னா இவங்க எல்லாம் சண்டைக்கு வரான், அப்படி சொல்லாதீங்கிறான். அது தெரியாது எனக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்ற ஒரே ஒரு மெசேஜ், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்குங்க. கடைசிவரை சந்தோஷமா இருக்கணும். பத்து ரூபா இருந்தாலும் மகிழ்ச்சியா இருக்கணும், பத்தாயிரம் இருந்தாலும். பணம் அல்ல, பணம் காப்பாற்றவே காப்பாத்தாதியா, பணம் காப்பாத்தாது. மகிழ்ச்சியா இருந்துட்டீங்கன்னு வைங்க, நோயே கிடையாதுயா. இந்த பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகவே வேண்டாம். முப்பத்தி ரெண்டு எந்திரம் வாங்கி வச்சிருக்கான் உள்ள. ஒவ்வொரு எந்திரத்திலேயா போட்டு நம்மளை எடுத்துட்டு கடைசியில சொத்தியை எழுதி அவங்களே வாங்கிக்கிறாங்க. எல்லா எந்திரத்திலையும் போட்டதுக்கு ரெண்டு லட்ச ரூபா ஆச்சு. வீட்டை எழுதி கொடுத்துட்டு போயிட்டு கடைசியில் என்ன கேட்டா அவ்வளோத்தையும் போட்டு கடைசியில் ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு எதுக்குடா இவ்வளோ நேரம் போட்டு? மகிழ்ச்சியா, அன்பா, பாசமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒன்றும் கெட்டு போயிட மாட்டோமா. நான்லாம் சந்தோஷமா இருக்கேம்மா, எனக்கு ஒரு வேலை கிடையாது. விமானத்தில் பயணம் பண்ணால் அந்த ஏர் ஹோஸ்டஸ்லாம் என்ன நினைவு வச்சிருக்கோம். அடிக்கடி பேசணும்னா டேட் how to யூடுங்கிறது. நேற்று அந்த நிஷாங்கிற பிள்ளை, I'm quite okay, are you not feeling well? No no I'm feeling well. இறங்கி வரும்போது நின்று பைய கொண்டு என்கிட்ட கொடுத்துட்டு, are you are you are you going to a talk show அப்படின்னு. அந்த Vijay T V, no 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 I am going to deliver a speech, I am going to release a book, a poetic book. Yes. Who is he? Is my son. Oh, your son is a writer. Already my son's a writer. He is a new son. எல்லா பிள்ளைகளையும் மகனேன்னு கூப்பிடுங்கம்மா. எல்லா பிள்ளைகளையும் நான் அப்பாங்க. நான் செத்து போயிடுவேன் அந்த நேரத்துல எல்லாம். உலகம் போனால் நான் எங்கே போனாலும் வந்து காலில் விழுறானுங்க. அப்பா நீ தான்ப்பா தமிழுக்கு தொண்டு செய்கிறாங்க. நான் எங்கள் ஊர் அம்மா காந்திமதிக்கு சொல்லிடுவேன், உன்னை கும்பிட்றதுக்கு தெரியாமல் அந்த பயலுங்களாம் என்ன கும்பிட்றாம்மா, நீ என் மேலே கோவப்பட்டுறாத. எல்லா பிள்ளைகளுக்கும் அன்பு செய்யலை. இவனுக்கு இவன் இன்னும் வெற்றி பெறணும்னு எனக்கு ஆசை. ஒரு பையனுக்கு கோபம் இருக்கு, ஒரு பையன்கிட்ட தமிழ் இருக்கு, ஒரு பையன் நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்கான். அம்மா பேரையும் அப்பா பேரையும் சேர்த்து தன்னை கவிஞனாக்கியிருக்கானே. வசந்தா அம்மா பேரு, அப்பா பேர் தங்கசாமி, வசந்த் தங்கசாமின்னு பேர் வச்சிருக்கானா. அவன் பேருன்னு அதை நான் நினைக்கல, அம்மா பேரும் அப்பா பேரும். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கம்மா, அன்பாருங்கம்மா, பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட அன்பாருங்கம்மா. நமக்கு ஏதாவது ஒரு அவசரமாக சங்கடம் வந்தால் பக்கத்து வீட்டுக்காரன் தான்மா வருவான். ஜாதியாக வரும், மதம் வருமா? பக்கத்து வீட்டுக்காரன் தான் வருவான். ஒரு முஸ்லீம் டாக்டர் இருக்கிற ஊரில் பத்து ஐநூறு இந்துக்கள் இருந்தால் அவன்கிட்ட தானே போக முடியும். ஒரு இந்து டாக்டர் இருக்கிற ஐநூறு முஸ்லீம் தான் அவன்கிட்ட தானே போவான். மதம்லாம் வேண்டாமா, எல்லா கடவுளும் ஒன்று தான். தமிழன் தான்மா அதில் சரியா இருக்கான். வேளாங்கண்ணி கோயிலுக்கு போயிடுவான், நாகூர் தர்காவுக்கும் போயிட்டு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் போயிடுவான். பாருங்க, மூணு பிரசாதம் இருக்குடா. தமிழனை மாதிரி அன்பானவன் உலகத்துல எவனுமே கிடையாதும்மா. இந்த பெருமையை நீங்க எல்லாரும் காப்பாற்றணுமா. நாங்கெல்லாம் போயிடுவோம், வயசாயிட்டே இருக்கு, போய்த்தான் திருடணும்னு வைங்களேன். என்ன ஆஸ்பத்திரியில் போகக்கூடாது, அதில் மட்டும் நான் தெளிவாக இருக்கேன். நம்மளாவே போயிடணும் நியாயமா. மகிழ்ச்சியா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியாக சாப்பிடுங்க, தேவைக்கு சாப்பிடுங்க, ஜீரணமானா சாப்பிடுங்க. பசித்து புசி நல்லா கிளவி சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சில பேர் சாப்பிட்டுட்டே இருக்கான், அது கூடாது. தேவை ஒரு மூணு இட்லி, மூணு இட்லி தானே சாப்பிடணும். என்ன மருத்துவர் அதுக்கு மேலே வேண்டாம். நேற்று இவன் சண்டைக்கு வந்துட்டான், ரமேஷ் சென்னை அவ்வளோதான் சாப்பிடுது, இவ்வளோ தான்டா வேணும், என் வயசுக்கு இதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது.
கூழானாலும் குளித்து குடி, குளிங்க டெய்லி குளிக்கீங்கல்ல? இருக்குன்னா மெட்ராஸில் தண்ணி பிரச்சனை இருக்காருங்க கிட்ட, எங்கள் ஊர்லாம் தண்ணி பிரச்சனை கிடையாது. குளிங்க, மகிழ்ச்சியாக இருங்க. மகிழ்ச்சியாக இருக்க இருக்க உடம்பு நல்லா இருக்கும். என் பிள்ளை இவன், அவங்க அப்பா அம்மா எதுவும் நினச்சிக்கிறக்கூடாது. நானும் ஒரு அப்பனா இருக்கேன், அவனுக்கு வேற ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட இருந்து பறிச்சுட்டு போக மாட்டேன். ஆனால் இவனை இவனை மாதிரி இளைஞர்கள் இன்னும் வர வர உற்சாகப்படுத்தணும்னு உங்கள்கிட்ட பேராசிரியர்கிட்ட கேட்கேன். ஆ கூடுமானவரை நீங்கள் பாடம் சொல்லி கொடுக்காமலே இருங்க, அவங்க அறிவாளி ஆயிடுவான் என்பது கேட்பேன் நான்.